ஆத்தூர் கிராமத்துல ஒரு ஏழ்மையான குடும்பம் வசிச்சு வந்தது. அந்த பையனுக்கு ரொம்ப படிக்கணும்னு ஆசை. ஆனா அவங்க அம்மா அப்பானால சரியா ஃபீஸ் கட்ட முடியல. என்னங்க, நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கிறேன் அவனுக்கு சரியான ஃபீஸை கொண்டு வாங்க கொண்டு வாங்கன்னு. இன்ன வரைக்கும் அந்த ஃபீஸுக்கு நீங்க ரெடி பண்ணவே இல்லையா? சரியா ஃபீஸ் கட்டினா தானே அவனுக்கு ஸ்கூல்ல மரியாதை கிடைக்கும். இல்லைன்னா எப்படி கிடைக்கும்? நான் என்னம்மா பண்றது? என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் போராடி பார்த்துட்டேன். என்னால் ஃபீஸை புரட்டவே முடியல. நான் என்னதான் பண்றது? கஷ்டப்பட்டு வேலைக்கு போறேன். ஒரு நாள் வேலை இருக்கு, ஒரு நாள் வேலை இல்லை. என்ன செய்யறது சொல்லு? அவனோட படிப்பு தானே முக்கியம். அதுக்கேற்ற காசை நீங்கள் தானே கொண்டு வந்திருக்கணும். இல்லைன்னா நானாவது வேலைக்கு போயிருந்திருப்பேன். அதுக்கும் நீங்கள் வழி விடலை. இப்போ அவனோட ஸ்கூல் ஃபீஸை நம்ம எப்படி கட்ட போறோம்னு எனக்கு ஒன்றுமே புரியலங்க. நானா வழி விடலன்னு சொல்ற? நான் வழி விடலன்னு சொல்லாத. நீ போகாம இருந்ததுக்கு நான் என்ன பண்ண முடியும்? இனிமேல் அது நீ வேலைக்கு போய் சம்பாதி. இப்படி ரெண்டு பேரும் சண்டை போடுறத பார்த்துட்டு அவன் சோகமா வெளியே கிளம்பிட்டான். நம்மனால எல்லாத்துக்கும் பிரச்சனை தான் வருது. பாவம் அம்மா அப்பா என்னால் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. நான் என்ன பண்ணுவேன்? பேசாம ரயில்வே ஸ்டேஷனில் போய் யார்கிட்டயாவது பணம் இருந்தால் கேட்டு வாங்கிட்டு வருவோம். அதை வச்சு ஃபீஸ் கட்டிக்கலாம். அப்பா அம்மாவும் அப்பாவும் சண்டை போட மாட்டாங்க. பார்க்கவே பாவமாக இருக்குது. அண்ணே அண்ணே, எனக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணுண்ணே. எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் பணம் இருந்தால் கொடுங்கண்ணே. நாங்கள் காசு இருக்கப்போ உங்களுக்கு திருப்பி கொடுத்துட்றோண்ணே. யார்கிட்ட கேட்குறதுனே தெரில. என் அம்மாவும் அப்பாவும் ரொம்ப சங்கடப்பட்டுட்டு இருக்காங்க. கொடுக்குறீங்களா? ஏப்பா, உன் உடம்பு கை காலெல்லாம் நல்லா தானே இருக்குது. நல்லா சம்பாரிச்சு சாப்பிட வேண்டியதானே? அதை விட்டுட்டு பிச்சை கேட்குற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கிற. நான் அப்படி வார்த்தையை சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன். உழைச்சி சம்பாரிச்சு உன் ஃபீஸை கட்டு. அதை விட்டுட்டு மற்றவங்கள்ட்ட பிச்சை கேட்டுட்டு இருக்காத போ. நல்லா வளர்ந்துருக்கிறேல, போய் உழைச்சி சம்பாரிச்சு உன் ஃபீஸை கட்டு. அப்பதான் படிப்புனா என்னன்னு உனக்கு புரியும். எத்தனையோ பேர் வீட்டில் வேலையும் பார்த்துக்கிட்டு ஸ்கூலுக்கு போய் படித்து முன்னேறலையா? அது மாதிரி நீயும் முன்னேறு. அதை விட்டுட்டு யார்கிட்டயும் கையேந்திர பழக்கத்தை விட்டுரு. ஐயா, நான் வேலைக்கு தேடினாலும் எந்த வேலையும் எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நான் சின்ன பையனாக இருக்கனால. தயவு செஞ்சு எனக்கு காசு கொடுங்கய்யா. நான் இருக்கிறப்ப எங்கள் அம்மா அப்பாட்ட கேட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வாங்கி கொடுத்துட்றேன். உங்கள் நம்பரை கூட கொடுத்துட்டு போங்க. அடே முட்டாள், உனக்கு எத்தனை தடவை சொல்கிறது? உனக்கெல்லாம் பணம் கொடுத்து உதவி பண்ண முடியாது. கை கால்லாம் நல்லா தான் இருக்குது. ஒழுங்கா வேலைக்கு போய் சம்பாதிக்கிற வழியை பாரு. அதை விட்டுட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க. அங்கிள் அங்கிள், உங்களை பார்த்தா ரொம்ப பெரிய பணக்காரர் மாதிரி இருக்கிறீங்க. எனக்கு உதவி பண்ணுறீங்களா? எங்கள் அம்மாவும் அப்பாவும் வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க என் ஸ்கூல் ஃபீஸை கட்ட. எனக்கு நீங்கள் ஸ்கூல் ஃபீஸ் கட்ட காசு தாங்க அங்கிள். நான் வேலைக்கு போகலான்னு நினச்சாலுமே யாரும் எனக்கு எந்த வேலையுமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நான் என்ன பண்ணுவேன் சொல்லுங்கள்? தயவு செஞ்சு எனக்கு அந்த ஃபீஸ்க்கான காசை கொடுக்குறீங்களா?
அப்படியா தம்பி, உனக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு காசு இல்லை, அவ்வளவுதானே? நான் ஒரே ஒரு வழி சொல்லவா? உனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன். ஆயிரம் ரூபாய்க்கு வெளிக்கடையில் நூறு புரோட்டா தருவாங்க. அந்த நூறு புரோட்டாவையும் முழுசாக வாங்கிட்டு வந்து இங்கே ஒரு புரோட்டா பதினஞ்சு ரூபா இல்லைன்னா இருபது ரூபான்னு விற்கிற. அதில் உனக்கு எவ்வளோ லாபம் வருதோ அதை நீ எடுத்துக்கோ. அதில் என்னோட காசு போட்டிருப்பேன்ல, அந்த காசை எனக்கு கொடுத்துடணும். நான் ரெண்டு மணி நேரம் இந்த ஜங்ஷனில் தான் இருப்பேன் என்னோட ட்ரெயின் வர வரைக்கும். அதனால நீ அதுக்குள்ளே இந்த பரோட்டாவெல்லாம் விற்று காசை கொண்டு வரியான்னு பார்த்துடலாம் என்ன? அங்கிள், அப்போனா நான் கண்டிப்பாக செய்வேன் அங்கிள். எனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுங்க, நான் பரோட்டா வாங்கி கண்டிப்பாக எல்லாத்துக்குமே விற்று உங்ககிட்ட காசை கொடுத்துட்றேன். சரிப்பா, இந்த ஆயிரம் ரூபாய் ஞாபகம் இருக்கட்டும். ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே நான் இங்கேருந்து கிளம்பிடுவேன். அதுக்குள்ளே என்னோட பணத்தை நீ கொடுத்துடணும், சரியா? நியாயப்படி நடந்துக்கணும். அங்கிள், அதெல்லாம் நான் சரியாக கொடுத்துருவேன் அங்கிள். என்னை நம்பி எனக்கு பணம் கொடுங்க. கண்டிப்பாக நான் அந்த நூறு பரோட்டாவையும் விற்று லாபம் எடுக்காமல் விடவே மாட்டேன். கண்டிப்பாக உங்கள் காசு உங்ககிட்ட வந்து சேரும். சரி சரி, புடி காசை. நான் பின்னாடி தான் உட்காந்துருப்பேன், மறக்காமல் வந்து கொடுத்துடணும், சரியா? அண்ணா அண்ணா இந்தாங்கண்ணா, இதில் ஆயிரம் ரூபாய் இருக்குது. எனக்கு நூறு புரோட்டா கொடுக்குறீங்களா? நல்லா ஒரு கூடையில் போட்டு அதுக்கேற்ற மாதிரி சால்னாவும் வச்சு கொடுங்களே. கொஞ்சம் சீக்கிரம் அந்த புரோட்டால எனக்கு போட்டு கொடுங்கண்ணா, எனக்கு ரொம்ப அவசியம். அட, நீ கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கு நூறு புரோட்டா தயாராக இருக்கு, எடுத்துட்டு போ. ரொம்ப thanks uncle. நான் அந்த புரோட்டாவெலாம் எடுத்துகிட்டு போகிறேன் என்ன. இந்தாங்க ஆயிரம் ரூபாய். மொத்தம் ஒரு புரோட்டா பத்து ரூபா, நூறு புரோட்டா ஆயிரம் ரூபாய் ஆயிடுச்சுல்ல, இந்தாங்க. சரி தம்பி, நீ இதெல்லாம் எதுக்கு வாங்கிட்டு போறே நான் தெரிஞ்சுக்கலாமா? கொஞ்சம் சொல்ல முடியுமா? அங்கிள், எனக்கு இதெல்லாம் சொல்கிறதுக்கு இப்போ நேரம் இல்லை. நான் ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் உங்ககிட்ட என்ன விஷயம்னு வந்து நிச்சயம் சொல்கிறேன். தயவு செஞ்சு இப்போ என்னை விட்டுருங்க என்ன. நான் ரெண்டு மணி நேரம் கழிச்சு வந்து உங்களுக்கு என்ன நடக்குதோ அதை அப்படியே சொல்கிறேன். ஐயோ, புரோட்டா வாங்கவே கால் மணி நேரம் ஆயிருச்சு. இன்னும் ஒன்றா முக்கால் மணி நேரம் தான் இருக்குது. சீக்கிரம் நான் போகணும் அங்கிள், போயிட்டு வரேன். பரோட்டா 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 எல்லாத்துக்கும் பிடிக்கும்ல, கண்டிப்பாக எல்லாரும் வந்து வாங்கி சாப்பிடுங்க. ரொம்ப சுவையான பரோட்டா தயாராக இருக்குது. அது கூடவே சால்னாவும் தயாராக இருக்குது. எல்லாரும் வாங்க, வீட்டுக்கு போய் தான் சாப்பிடணும், இங்கேயே வாங்கி சாப்பிட்ருங்க. அதுக்கு ஏ சுட்டி பையா, நல்ல வேலை. நான் பரோட்டா எப்படியாச்சும் சாப்பிட்டே ஆகணும்னு நினச்சேன். எப்படியும் வீட்டில் போய் தான் சாப்பிடணும்னு நினச்சேன். நீ நல்ல வேலை இறங்குனதுமே பரோட்டா கடையை கொண்டு வந்து முன்னாடி போட்டு வச்சிருக்கிற. சரி சரி, எனக்கு ரெண்டு பரோட்டா கொடுக்குறியா? பரவாயில்லையே, இந்த சின்ன வயசுலையும் நீ ரொம்ப நல்லா உழைக்கிற. இதவே நீ ஃபாலோ பண்ணுப்பா, கண்டிப்பாக நீ உன் வாழ்க்கையில முன்னேறி வருவ. ஆமாம் அங்கிள், நான் சில விஷயத்துக்காக தான் இந்த பரோட்டா கடையை வச்சிருக்கிறேன். எங்கள் அம்மா அப்பா ஃபீஸ் கட்டணும், அதுக்காக தான் நான் அந்த மாதிரி வந்து வேலை செஞ்சிட்டு இருக்கேன். சரிங்க அங்கிள், இருங்க உங்களுக்கு பரோட்டா தரேன். எப்போவுமே நீங்கள் ட்ரெயினில் போயிட்டு வரப்ப இங்கே இறங்குனதுமே இந்த பரோட்டா கடை இருக்கும், இங்கே எப்போவுமே வாங்கி சாப்பிட்ருங்க, சரியா?
யாருப்பா நீ இங்க கடை வச்சிருக்கிற? ஐயோ போலீஸ் அங்கிள், தயவு செஞ்சு கடையை எடுன்னு மட்டும் சொல்லிடாதீங்க அங்கிள். நானே கஷ்டத்துல வச்சிருக்கேன், தயவு செஞ்சு விட்டுருங்க. பயப்படாத பயப்படாதப்பா, நானும் புரோட்டா வாங்கி சாப்பிடதான் வந்தேன். உன்னை மாதிரி உழைக்கிறவங்களெல்லாம் நான் எடுக்க சொல்ல மாட்டேன். நீ தாராளமா உன்னோட பொழப்ப நடத்திட்டு போ, சரியா? நான் எதுவும் சொல்ல மாட்டேன். எனக்கு ரெண்டே ரெண்டு புரோட்டா மட்டும் கொடு சாப்பிட்றதுக்கு. அவனும் அந்த ரெண்டு மணி நேரத்துல அவர் சொன்ன மாதிரி அந்த நூறு புரோட்டாவையும் அசால்ட்டா வித்து கட்டினான். அடப்பாவி, இவன் இதுக்காக தான் இந்த புரோட்டா எல்லாத்தையும் கூட கூடையா வாங்கிட்டு போனானா? என்னடா வெளியே புரோட்டா கடை ஓடலைன்னு பார்த்தா உள்ள வந்து வித்துக்கிட்டு இருக்கிறாடா. என்ன தைரியம் உனக்கு, என்கிட்ட புரோட்டா வாங்கிட்டு வந்து உள்ள வந்து வித்துக்கிட்டு இருக்கிறியா? இருடா, உனக்கு இருக்குது ஆப்பு. இனிமேல் வந்து இவன் புரோட்டா கேட்டா நம்ம கொடுக்க கூடாது. எவ்வளவு தைரியம் பாரு இவனுக்கு. அங்கிள் இந்தாங்க அங்கிள் உங்களோட ஆயிரம் ரூபாய். இந்த புரோட்டா வித்ததுல ரெண்டாயிரம் ரூபாய் வந்துச்சு அங்கிள். ஆயிரம் ரூபாய் உங்களோட முதல்ல, மிச்சம் ஆயிரம் ரூபாய் எனக்கு லாபம். அங்கிள் நான் என்ன பண்றதுனே தெரியாம இருந்த ஃபீஸுக்கு எப்படியோ பாதி ஃபீஸு வந்துருச்சு. இன்னும் மிச்சத்தை நான் எப்படியாச்சும் தயார் பண்ணிக்கிறேன் அங்கிள். உங்களை மாதிரி ஒருத்தர் இருக்கனால தான் நான் முன்னேற முடிஞ்சது. தம்பி, உன்னால ரெண்டு மணி நேரத்துல ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடிஞ்சது. அது உன்னால எப்படி முடிஞ்சது? எப்படியாச்சும் போட்டி போட்டு அந்த பணத்தை வாங்கிடணுன்ற நோக்கத்துல தானே. இதே மாதிரி போட்டி போட்டு உன் வாழ்க்கையில ஓடுனேன்னா கண்டிப்பா நீ ஜெயிப்பப்பா. என்னைக்குமே நம்ம மற்றவங்கள கையேந்திர சூழ்நிலை மட்டும் வந்துடவே கூடாது. அது மாதிரி நீயும் வச்சுக்க கூடாது. என்னைக்குமே நம்ம உழைச்சி சம்பாரிச்சு வாழணும், புரியுதா? இந்தா இந்த ஆயிரம் ரூபாவும் வச்சுக்க, உன் ஃபீஸை கட்டு. அங்கிள் ரொம்ப ரொம்ப நன்றி அங்கிள். நீங்கள் சொன்னது எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. இனிமேல் எப்போ எனக்கு கஷ்டம் வந்தாலும் நான் ஏதாவது ஒரு வேலையை பார்த்து பொழைச்சிக்குவேன். யார் கையும் ஏந்த மாட்டேன். அண்ணா மன்னிச்சிடுங்க, அந்த டயத்தில் நான் சொல்ல முடியல. இந்த புரோட்டாவெல்லாம் ரெண்டு மணி நேரத்தில் ஒரு பெரிய பணக்காரர் விற்க சொன்னார். அந்த விற்று வர லாபத்தை நீ எடுத்துக்க அப்படின்னு சொன்னார். போதும் நிறுத்து. நீ இனிமேல் இந்த கடை சைடே வரக்கூடாது. இங்கேருந்து வாங்கிட்டு போய் புரோட்டாவை அங்கே விற்றுக்கிட்டு இருக்கியாக்கும். என் கடைக்கு எந்த சேல்ஸுமே ஆக மாட்டேதுன்னு பார்த்தா எல்லா புரோட்டாவையும் நீ போய் வாங்கி விற்றுக்கிட்டு இருக்கிற. உன்னால என் கடைக்கு தான் நஷ்டம். ஒழுங்கா ஓடி போயிரு. இனிமேல் இந்த கடை சைடே நீ வர வேணாம். அண்ணே, என்னால் உங்களுக்கு என்னன்னே கஷ்டம்? நூறு புரோட்டாவை நான் மொத்தமாக வாங்கிட்டு போயிடுறேன்ல, அப்போ உங்களுக்கு லாபம் தானே? லாபமோ நஷ்டமோ நீ இனிமேல் என் கடை சைடே வரக்கூடாது. உனக்கு பரோட்டாவும் கொடுக்க மாட்டேன். ஒழுங்கா இங்கேருந்து போ. அவனும் என்னதான் அவர் திட்டினாலுமே அவர் ரொம்ப சந்தோஷமாக தான் அந்த இடத்த விட்டு போனான். வீட்டில் போய் நடந்த எல்லாத்தையும் அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தான். ஐயோ கண்ணு, இந்த சின்ன வயசுல எவ்வளோ அறிவு உனக்கு. நல்ல வேளை அவர் சொன்னனால நீ அந்த மாதிரி செஞ்ச. உனக்கு எவ்வளோ அறிவுப்பா. ரெண்டு மணி நேரத்துல ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாரிச்சிருக்கிற. அம்மா, எல்லாத்துக்குமே அந்த அங்கிள் தாம்மா காரணம். அவர் மட்டும் இல்லைன்னா நான் அன்னைக்கு இவ்வளோ சம்பாரிச்சிருப்பேனான்னு தெரியாது. அவர் தான் சரியான யோசனை கொடுத்தாரு. அது மட்டும் இல்லை, எப்போவுமே நம்ம உழைச்சி தான் சம்பாதிக்கணும்னு சொன்னாரு. அப்பா, நீங்கள் இனிமேல் கஷ்டப்பட வேணாம். இனிமேல் புரோட்டா நம்ம வீட்டிலே போட்டு ஜங்ஷனில் போய் விற்றுருவோம். அப்போ நமக்கு நிறைய லாபம் கிடைக்கும்ப்பா. கண்டிப்பாக எல்லாரும் வாங்கி சாப்பிடுவாங்க. லீவு நாளில் மட்டும் உங்கள் கூட நான் வரேன், சரியா?
அப்பாவுக்கு ஒரு நல்ல வேலையும் நீ ஏற்படுத்தி கொடுத்துருக்குற கண்ணா, உன் அறிவு யாருக்கும் வராது. இந்த கதையில ஒரு சின்ன கேள்வி, அந்த பரோட்டா கல்லுல எத்தனை பரோட்டா இருந்துச்சுன்னு மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலையும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.